Welcome to our channel. T N P S C previous year problems one by ஒன்னா பார்த்துட்டு வரோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இப்போ வரைக்கும் உள்ள எல்லா சம்மையும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்ல அப்லோட் பண்ண போறோம். இப்போ LCM and HCF டாபிக்ல இருந்து ஒரு கணக்கு பார்க்கலாம். The L C M of two prime numbers is five zero zero five. One of the numbers is sixty five, then the other number is. இரு சார்பகா எண்களின் மீ.பொ.ம ஐயாயிரத்தி ஐந்து, இவற்றின் ஓர் எண் அறுபத்தைந்து எனில் மற்றொரு எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ கோப்ரைம் நம்பர்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் தெரியணும். கோப்ரைம் நம்பர்ஸ் அப்படின்னா ஒரு ரெண்டு நம்பர் இருக்குன்னு வச்சுப்போமே, இந்த ரெண்டு நம்பரும் ஒன்னால டிவைட் ஆகணும், அப்படி இல்லைன்னா அதே நம்பரால டிவைட் ஆகணும். அதுதான் கோப்ரைம் நம்பர்ஸ். நம்ம இப்போ எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி கோப்ரைம் நம்பர்ஸ்க்கு என்ன வரும்? ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணா என்ன ஆன்சரோ அதான் இதோட எல்சிஎம் ஆட்டு வரும். ஸோ இப்போ ஃபைவ் ஜீரோ ஜீரோ, ஒழுங்கா எழுதிக்கிறேன், ஃபைவ் ஜீரோ ஜீரோ ஃபைவ் இதோட எல்சிஎம் தான். இந்த ரெண்டு கோப்ரைம் நம்பர்ஸோட எல்சிஎம் வந்து இது. இப்போ இன்னொரு கோப்ரைம் நம்பர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த சிக்ஸ்டி ஃபைவ்ல டிவைட் பண்ணா போதுமா? ஆமா, இந்த சிக்ஸ்டி ஃபைவ்ல டிவைட் பண்ணாலே ஆன்சர் வந்துடும். ஒன்று மூணு ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்று ஏழு தொண்ணூத்தொன்று ஏழு தொண்ணூத்தொன்று அடுத்து ஒன்பது தொண்ணூத்தொன்று ஏழு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு வரும். ஆப்ஷன்லேயே கொடுத்துருக்காங்க எழுபத்தி ஏழு. அவ்வளோதான்.